எந்த காளியோட பாதத்தில் வந்து உலகமே வந்து காப்பாற்றுமா சொல்லிட்டு அவ பாதத்துல இருந்து எல்லாமே வந்து நம்ம வந்து கண்ணீர் விட்டு வரணும். அவ பாதத்திலே இந்த மாதிரி அகல பாதாளத்தில் தள்ளுற மாதிரி ஒரு கொலை நடந்துச்சுன்னா அம்மா எப்படிங்க சும்மா இருப்பா? கபாலத்துலேருந்து பாதம் இருக்கு அடித்து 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 துன்புறுத்தி அவங்க வந்து மலம் போய் மரணத்துக்கே தள்ளிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து அந்த சாந்தியாகும், எப்படி வந்து நம்ம வந்து திருப்தி அடையும்? கண்டிப்பாக கிடையாது. ஆக்சிடென்ட்டோ இல்லை இவங்களே வந்து சூசைட், அதுதான் வந்து அது வரைக்கும் தான் அது ஆகலாம். இது கொலை. அவங்க அப்பா இறந்துட்டானா, அவங்க அம்மா அந்த ரெண்டு பசங்க வளர்க்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏதோ வளர்த்து பரவாயில்ல, அந்த அம்மா பாதத்தில் ஒரு வேலை கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வேலை காமிச்சா இப்போ எதில் நிற்கிறது பயங்கரி மடப்புறத்து காளியவ. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு செயலுக்குமே எதிர்வினை இருக்குது. நீங்கள் இவனை அஜித் கிட்ட போக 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 அவள் உக்ர ரூபம் எடுத்து உங்களை எல்லாரையும் பஸ்பமாக்காம விடவே மாட்டா. நீங்கள் வேணா இது எழுதி வச்சுங்க. சி அஜித்தோட ஆத்மா வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமை வந்து மொதல் அது கோயில் விட்டு வெளியே வந்திருக்காது. அதனால தான் அவளே இப்போ வெளியே வந்து இந்த இந்த ஒரு சுழற்சியை சுழற்றுறா. அந்த சுழற்சியில் எல்லா துஷ்டர்களும் பஸ்பமாவாங்க. பட் இவன் எப்படி அகாலமாக பண்ணணும், அதை விட மோசமாக யார் யாரை அடித்து துன்புறுத்துனாங்க, இவனு மேலே பொய் கேஸ் போட்டவங்க, இவங்க மேலே என்னென்ன இது மாதிரி யார் யார் வந்து அவனை அகெயின்ஸ்ட் சொல்லுவாங்க, அத்தனை பேருக்குமே கர்மா சும்மா விடுதோ இல்லையோ காளி கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். எண்ணி மூணே மாதம் நான் சொல்கிறேன், தொண்ணூறு நாள் அந்த மடப்புறத்து காளியவே நான் சாட்சி வந்து சொல்கிறேன். தொண்ணூறு நாள் என்னென்ன நடக்க போடுமான்னு பாருங்கள். அத்தனை பேர் அம்மா பிச்சு எடுக்கணும்னா நான் மலைக்காவே கிடையாது, நான் சாமுண்டி மலைக்காவே கிடையாது, பத்ரகாளி வழிபடுறவோ கிடையாது. எழுதி வச்சுங்க.
சமீபத்தில் சிவகங்கையிலும் ஒரு சம்பவம் நடந்தது, நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ajithkumar அப்படின்ற ஒரு தற்காலிக காவலாளியை வந்து பத்ரகாளியம்மன் கோவிலே வந்து அடித்து கொண்டு இருக்காங்க அப்படின்ற சொல்லலாம். இதை நீங்கள் எப்படிமா பார்க்குறீங்க?
அந்த அம்மா அங்கே தர்ம தேவதை, காளினாவே தர்ம தேவதை. ரெண்டாவது அவங்க காவல் தேவதை. சரியா? கண்டிப்பாக இவ்வளோ லாக்அப் டெத்ஸ் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. நம்ம யாரும் இந்த அளவுக்கு பெரிய விஷயமா பேசுனது கிடையாது. சரியா? ஆனாலும் நம்மளுக்கு முழுசாக என்ன நடந்தது யாருக்குமே தெரியவே தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த அம்மாவோட எல்லையில் அவன்கிட்ட வேலை செய்கிற ஒரு ஆட்கள் என்ன அவனோட அந்த மாட்டு கொட்டாயில் இந்த மாதிரி அடித்து சாவடிச்சிருக்காங்க கோமாதாவோட இடத்துல. ரெண்டாவது அந்த ஒரு வீடியோ மட்டும் நம்மளுக்கு கிடைக்கல வச்சுங்களேன், நம்ம இன்றைக்கி என்ன பேசியிருப்போம், ஏதோ செயின் திருடிருப்பான், அதனால போலீஸ்க்கு அடித்தாங்க இறந்துட்டாங்க சொல்லிட்டு அவன் மேலே பழியை போட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவளோட எல்லையில் இருந்ததால் அவள் தர்மத்துக்கு நிற்கிறவ, அதனால இது முழுக்க முழுக்க தவறு சொல்லிட்டு இன்றைக்கி அம்பாள் எல்லாத்தையும் வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக்கிட்டான். ஏன்னா முதல்ல நம்மளுக்கு விட்னஸ்க்கு அதிகமாகினே தான் போகுது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அஜித்துக்கு சாதகமாகவும் அந்த பொண்ணுக்கு பாதகமாகவும் நடந்துருக்குது. இதில் முதல்ல விஷயம் என்னென்னா வீடியோ ரெக்கார்டிங், ரே வீடியோ ரெக்கார்டிங். ரெண்டாவது அவ அவர் வந்து சொல்கிறாரு, நான் எங்கே இருந்தாலும் நான் வந்து சொல்வேன், ஆனால் எனக்கு வந்து ப்ரெஷர் நிறைய கொடுக்குறாங்க, ரவுடிசம் வந்து என்னை வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, போலீஸ் வந்து என்னை வந்து அடித்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விதமான இதுவும் வந்து அந்த சாட்சியங்களை உடைக்க தான் பார்க்குறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த கேஸில் ஜட்ஜஸே முன் வந்து அவ்வளோ ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஒரு கேஸும் நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டதில் பார்த்ததும் இல்லை. உண்மையா இல்லையா? என்ன கே ஜட்ஜஸே வெளியே வந்திருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டாவது ஹியூமன் ரைட்ஸும் வெளியே வந்து இவ்வளோ ஒரு விஷயத்தை அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, நீங்கள் என்ன தான் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணாலும், நான் இன்றைக்கி சொல்கிறேங்க, எல்லாம் நல்லா நினச்சிங்க, நீங்கள் என்ன தான் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணாலும் அந்த பையன்தான் குற்றவாளி, நீங்கள் என்னை வந்து என்ன தான் வந்து ஃபால்ஸாக இது அலிகேஷன் பண்ணி அதை வந்து மாற்றி வச்சா கூட, அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நீங்கள் நின்று இப்போ எதில் நிற்கிறது பயங்கரி, கால பயங்கரி, பத்ரகாளி, மடப்புறத்து காளியவ. சரியா? நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு செயலுக்குமே எதிர்வினை இருக்குது. நீங்கள் இவனை அஜித் கிட்ட போக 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 அவ உக்ர ரூபம் எடுத்து உங்களை எல்லாரையும் பஸ்பமாக்காம விடவே மாட்டா. நீங்கள் வேணா இது எழுதி வச்சுங்க, அந்த பொண்ணு மேலே இது வரைக்கும் நம்மலாம் நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ அலியன்ஸ் வந்து சொல்லின்னு இருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த பொண்ணு மேலே வந்து இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இன்னி வரைக்கும் யாருமே அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணியோ, அந்த பொண்ணு வந்து ஜெயிலில் தூக்கி போட்டு, இல்லை அந்த பிரச்சனையை வந்து என்ன அந்த பொண்ணு பக்கமே யாருமே போக மாட்டுறாங்க. ஃபஸ்ட்டு என்ன அது பொண்ணுன்னு சொல்கிற பொம்பளைன்னு தான் சொல்ல முடியும். ரெண்டாவது அதே மாதிரி சரி அஜித் அடிச்சிங்க கொன்னீங்க ஓகே, நகையை வந்து நீங்கள் பறிமுதல் பண்ணீங்களா? அந்த பத்து சவரம் நகையங்க, அதுக்கு இன்னும் கூட பதில் வரல. அப்போ இதெல்லாம் என்ன, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த பொம்பளை வந்து ஐநூறுரூபா கிட்ட அந்த ஈகோ, நான் என்கிட்ட நீ கேட்டியே, நான் ஒரு சப் கலெக்டர் பொண்ணு, நீ எப்படி என்கிட்ட சொன்ன, அந்த ஈகோவில் இவங்க வந்து யாரோ ஹையர் இன்ஃப்ளூயன்ஸில் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அவங்க போய் ரெண்டு தட்டு தட்டு சொல்லிப்பாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அடித்து சாவடிக்கும் யாருமே எதிர்பார்க்க முடியாது. அது அந்த பத்ரகாளி இடத்துல இது தவறு, இது எப்படி வந்து என் எல்லையில் வந்து நடந்துக்க சொல்லிட்டு அம்மா வந்து இன்னைக்கு விஸ்வரூபமாக ஏற்றிருக்கா. அதோட விஷயம் தான் இன்னைக்கு எல்லாரும் பேசின்னு இருக்கிறாங்க. அதில் காளி கோயில் நம்ம வச்சுக்கிறதுல நம்மளும் அதை பற்றி பேசுறதால எனக்கு ஒரு ரொம்ப இது, ஏன்னா அம்மாவோட சக்தி என்னன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த கேஸு முழுக்க முழுக்க விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். அஜித்துக்கு முழுக்க முழுக்க அன்னையின் அனுகிரகம் இருக்கும். அந்த அம்பாலே அவன் பக்கம் நின்று இப்போ வந்து வாதாடி நிற்கிறா. ஒரு ஒரு விஷயமும் எல்லாமே வெளியே வரும். இந்த எதில் யார் யார் இன்னும் வந்து உள்ளக்குங்க அத்தனை பேர் வெளியே வந்து அம்மா சம்காரம் பண்ணுவா. இது நடக்கும்.
வந்து அஜித்குமாரும் வந்து ஒரு சின்ன வயசு தான். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. ஏன்னா அவர் இன்னும் வாழ வேண்டிய வாழ்க்கை வந்து நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலேயே அவர் இறந்த உடனே அவருடைய ஆத்மா இப்போ எந்த நிலைமையிலமா இருக்கும்?
சி எல்லாரோட அகால மரணமும் கண்டிப்பாக துடிச்சுன்னு தான் இருக்கும். எந்த அகால மரணமும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் நிம்மதியாக இருக்கேன்னு சொல்லாது. ஏன்னா அது இந்த பூமிக்கு வந்துட்டு வாழறதுக்கு தான். இந்த மாதிரி அடிபட்டு உதப்பட்டு ஆக்சிடென்ட் சாவறது கிடையாது. இந்த மாதிரி கொடுமை பண்ணி அடிபட்டு உதப்பட்டு செத்தா அவனுக்கு வந்து கொலைக்கு சமமாக இதை கொலை பண்ணியிருக்காங்க. சி ஆக்சிடென்ட்ஸ் கூட நம்ம தற்காலிகமாக வர்றது, திடீர்னு ஸ்பீடாக போகிறாங்க வண்டியில் ஆக்சிடென்ட், அது வேறு. அது பேர் சூசைடோ இல்லை கொளுத்தின்னு செத்துறது, விஷ பாய்சன் போட்டு சாப்பிட்றதுனா அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சூசைடில் வரப்பட்ட. ஆனால் அதை விட பெரிய மிருகத்தனம் இதெல்லாம். ஒரு ஒருத்தவனை கொண்டு போயிட்டு விசாரிக்கின்ற பேரில் ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, என்ன பேரண்ட்ஸ்க்கு வந்து சொல்லலை, ரெண்டாவது ஸ்டேஷனில் லாக்அப்பில் வச்சு நம்ம வந்து விசாரிக்கிற இடத்துல மூணு இடத்துல வந்து சம்மந்தமே இல்லாமல் விசாரிச்சுக்காங்க, போட்டு வச்சு வாங்கு வாங்கு வாங்கணும்னு வாங்கிக்கிறாங்க. ஏன் அந்த கொலவெறி? எதனால் அவன் அந்த பையன் மேலே இத்தனை ஒரு கொலவெறி, இவ்வளோ பேர் அடிச்சிருக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் கடைசியில் தண்ணி கேட்டிருக்கான், அந்த தண்ணிகளை வந்து மிளகா பொடி கலந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனித நேயருக்கு அப்பாற்பட்டதுமா. அதாவது காவலர்கள் வந்து தெய்வத்துக்கு சமம். எப்படி வந்து ஒரு எல்லையில் வந்து கருப்புசாமி மூணு சுடலமாடசாமி இருந்து அந்த ஊரை காக்கணுமோ அதே மாதிரி தான் காவலருக்கும் அதே மாதிரி தான் மனிதர்களுக்கு இருக்கிறதுக்கு சம மனிதர்களை காப்பாற்றுறதுக்கும் நல் ஒழுக்கத்தை வந்து மேன்மைப்படுத்துறதுக்கும் என்ன சரியான த தவறுகள் போ போன்ற துரிதர்களை வந்து திருத்தத்துக்கு தான் காவலர்கள் இருக்காங்க. தவிர்த்து இன்னைக்கு காக்கப்பட வேண்டிய காவலர்களை இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண தான் எல்லாரும் ஜீரணிச்சிக்கவே முடியல. சரியா? அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த ஆத்மாலாம் சாந்தியாக. அதே மாதிரி வந்து இவனை யார் யாரை அடித்து துன்புறுத்துனாங்க, இவனை மேலே பொய் கேஸ் போட்டவங்க, இவங்க மேலே என்னென்ன இது மாதிரி யார் யார் வந்து அவனை அகேன்ஸ்ட் சொன்னாங்க, அத்தனை பேருக்குமே கர்மா சும்மா விடுதோ இல்லையோ காளி கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். பத்ரகாளி கிட்ட இவங்க யாருமே தப்பிக்கவே முடியாது, அம்மா விடவும் மாட்டா. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன வாக்கு பலிக்கலைன்னா என்னை வந்து கேளுங்க. மென்னி மூணே மாதம் நான் சொல்கிறேன், தொண்ணூறு நாள் அந்த மடப்புறத்து காளியவே நான் சாட்சி வந்து சொல்கிறேன். தொண்ணூறு நாள் என்னென்ன நடக்க போடுமான்னு பாருங்கள். அத்தனை பேர் அம்மா பிச்சு எடுக்கணும்னா நான் மலைக்காவே கிடையாது, நான் சாமுண்டி மலைக்காவே கிடையாது, பத்ரகாளியை வழிபடுறவோ கிடையாது. எழுதி வச்சுங்க இந்த வார்த்தையை.
அதே மாதிரி இந்த ajithkumarக்கு வந்து பல ஆசைகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறதே வந்து ajithkumar தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அவருடைய கடைசி ஆசையை வந்து நிறைவேறாம போயிருக்குமோ? ஏன்னா என்ன ஆசைன்றது யாருக்குமே தெரியல.
அதாவது கடைசி ஆசைகளை எங்கள் பேச்சே கிடையாது. நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, சாதாரணமாக இருந்து லவ் பண்ணி லவ் பண்ணி லவ்வில் சக்ஸஸ் இல்லாமல், இல்லை வந்து ஒரு படிப்பு படித்து படிப்பு வந்து சக்ஸஸ் இல்லாமல் ஒரு ஃபெயில் ஆகிடுறாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை வந்து அவங்க தோல்வியற்று சாவது தான் நீங்கள் சொல்கிற அந்த கடைசி ஆசைலாம். இது கடைசி ஆசைக்கு பேச்சுக்கு இது அகால மரணம், கொலை. இது கொலைக்கு எப்படி கடைசி ஆசை பண்ணுவோம்? கொலை வந்து துடிச்சு துடிச்சு இறந்து இறந்துருக்கான். சி கபாலத்துலேருந்து பாதம் இருக்கு, அடித்து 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 துன்புறுத்தி அவன் வந்து மலம் போய் bathroom one bathroom two bathroom எல்லாமே போய் அவனை அவ்வளோ ஒரு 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 இடத்துல நொடுக்கி எல்லாமே அவனுக்கு வந்து பஸ் நரம்பெல்லாம் ரொம்ப ஒரு இது போட்டு வச்சு வச்சு அடி கொடுத்து அவனை மரணத்துக்கே தள்ளிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து அந்த சாந்தியாகும், எப்படி வந்து நம்ம வந்து திருப்தி அடையும்? கண்டிப்பாக கிடையாது. இது முட்டாள்தனமான கேள்வி இது ஃபர்ஸ்ட்டு, சரியா? அதாவது அகால மரணம் என்பது வந்து ரெண்டாவது பட்சம் தான். அதாவது ஆக்சிடென்ட்டோ இல்லை இவங்களே வந்து சூசைட், அதுதான் வந்து அது வரைக்கும் தான் அது அகாலம். இது கொலை. கொலை என்பது வேறு, அகால மரணம். அகால நானே வந்து எனக்கு சூசைட் பண்ணிக்கிறேன், எனக்கு இது வாழ பிடிக்கல, அதோட செக்ஷன் டோட்டலி டிஃப்ரெண்ட், புரியுதா? அதுதான் ஆசையோடு இறக்கும். ஐயோ நமக்கு இது விட்டு போயிடுச்சு, நம்மளால இதை வந்து வாழ முடியலையே, நம்ம விஷயம் வந்து இது வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு, நம்ம இது ஆசைப்பட்டு நமக்கு கிடைக்கலையே, அந்த விரத்தில சாவறது, புரியுதா உங்களுக்கு? பட் ஆனால் இது அப்படி கிடையாது இல்லைம்மா. ஒரு வாழ்க்கை, ஒரு பையன் வந்து தன் கஷ்டத்துக்காக, தன் குடும்ப கஷ்டத்துக்காக, சரி நல்லா புரிஞ்சுங்க, அவங்க அம்மா ஒரு சிங்கிள் பேரண்ட், ஒரு சிங்கிள் மதராக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. சின்ன வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அவங்க அம்மா அந்த ரெண்டு பசங்க வளர்க்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏதோ வளர்த்து பரவாயில்ல, அந்த அம்மா பாதத்தில் ஒரு வேலை கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வேலை காமிச்சா, எந்த காளி பாதத்தில் வந்து உலகமே வந்து நிற்குதோ, எந்த காளியோட பாதத்தில் வந்து உலகமே வந்து காப்பாற்றுமா சொல்லிட்டு அவ பாதத்துல இருந்து எல்லாமே வந்து நம்ம வந்து கண்ணீர் விட்டு வரணும். அவ பாதத்திலே இந்த மாதிரி அகல பாதாளத்தில் தள்ளுற மாதிரி ஒரு கொலை நடந்துச்சுன்னா அம்மா எப்படிங்க சும்மா இருப்பா? கண்டிப்பாக அவள் சக்தி என்ன கேட்டால் அவள் காட்டிட்டா. அது ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்மளாம் உணர முடி மாட்டுவாங்க. அம்மா காட்டிட்டா, அவங்களுக்கு புரியலையா? அவங்களுக்கு எத்தனையோ லாக்அப் டெத்ஸ் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. பட் ஆனால் மற்ற எல்லா லாக்அப் டெத்ஸ்க்கும் இந்த ஒரு லாக்அப் டெத்துக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குதுங்க. இதுங்க எல்லாமே சுற்றி இவனுக்கு பாசிட்டிவாக தான் எனக்கு இருக்குது, இவனுக்கு சாதகமாக தான் எல்லாமே நடந்திருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இவன் போகிற இவன் இவனுக்கு தேவையான அத்தனை அரசியல், இப்போ ஜட்ஜஸ் சரி, இல்லை அதே மாதிரி வந்து ஹியூமன் ரைட்ஸ் சரி, மக்களும் சரி, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விட்னஸ் வந்து இவனுக்கு சாதகமாக தான் எல்லாமே வந்து நிற்குது. அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுவே அவள் சக்தி தான். அதை ஏன் நம்ம மனசாட்சி வந்து உ உணர மாட்டேன்னு தெரியல, ஏன் மக்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க தெரியல. இன்னைக்கு வந்து உலகத்தில் இந்த பையனுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட்டே வந்து எல்லாமே தவறு சொல்கிறாங்க. இது இந்த சிஸ்டமே ஃபஸ்ட் தவறு. எத்தனை ஐஏஎஸ் பேசுகிறாருங்க, எத்தனை ஐபிஎஸ் பேசுகிறாங்க, எத்தனை போலீஸ் ஆஃபீஸர், எத்தனை ஜட்ஜஸ், எத்தனை அட்வொகேட்ஸ் எல்லாமே பேசி நிற்கிறாங்க பாருங்க. இந்த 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 அஜித்தை வந்து அடுத்த சிஸ்டமே தப்புன்னு சொல்கிறாங்க. இவனை ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி கொண்டு போயிட்டு அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுவே புரியல அவனுக்கு. நம்ம அவனுக்காக பேசுகிறோமோ இல்லையோ, காளி அவனுக்காக எல்லாரும் பேச வச்சுட்டா, பேச வச்சு நிற்கிறா. இப்போ அடுத்த கட்டம் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவான் அம்மா, தண்டனை நடக்கும். அது அதுவும் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
அதே மாதிரி வந்து ஒவ்வொரு குற்றங்களுக்கும் ஒவ்வொரு தண்டனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இந்தந்த குற்றங்களுக்கு இந்தந்த மாதிரி தண்டனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படும். இந்த குற்றங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் இருக்கம்மா?
சரி, அது நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லைம்மா. லோக ஜனனி முன்னாடி நின்றுட்டு அவகிட்ட போய் நீ என்ன பண்ண சொல்ல கேட்க முடியுமா? ஒரு சின்ன கேட்ட கேள்விக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு பதில் சொல்கிறேன் நான். மதுரையை கண்ணகி ஏன் எரிச்சா? கோவலனுக்கு சரியான விசாரணை இல்லாத அந்த பாண்டிய அரசன் வந்து தலையை வெட்டினான். அம்மா என்ன பண்ணா? அந்த ஊரே எரிச்சு நாசமாக்குனா. நம்ம கண்ணகி போய் கேட்க முடிஞ்சுதா?
அந்த அம்மாவை கேட்டோமா, ஏம்மா உன் புருஷனுக்காக எங்கள் பத் எங்கள் தாலிலாம் நீ அத்தனை கேட்ட முடிஞ்சா? கிடையாது. தவறு அரசன் செஞ்சா அரசன் எப்படி ஒரு தவறான மக்கள் பேச்சு அவன் கேட்டான். அப்போ அரசன் தவறானன்னா மக்களும் எல்லாமே தவறானவங்க தான். அரசன் தர்மத்தோட இருந்தான்னா மக்களும் எல்லாமே தர்மத்தோட தான். அந்த காலத்து அதனால தான் அரசர்கள் வந்து தெய்வ பக்தியோட தர்மத்தோட வாழ்ந்தாங்க. ஏன்னா தர்மம் தவறுனா உயிர் போயிடும். அதே மாதிரி தான் தர்மம் தவறிச்சு அவன் உயிர் போச்சு, அவன் நாடு இழந்தான். அதே மாதிரி இங்கே இங்கே அரசன் அன்று கொள்வான், ஆனால் தெய்வம் நின்று கொள்ளும். ஆனால் இந்த விஷயத்துல அம்மா உடனே ஸ்டெப் எடுத்து, ஏன் ஏன்னா இவ காளி, இவ கால பயங்கரி பத்ரகாளியா இருக்கிறதால அம்மா உடனே வந்துட்டா நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இதுல பேச்சுக்கே எனக்கு கிடையாது. நல்ல கேஸ் க்ளோஸ் ஆகலை, கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணலை. அதே மாதிரி கேஸோட இஸ் பிரச்சனைக்கு வந்து நாளுக்கு நாள் பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்குது. அதை நம்ம பார்க்கணும். அதை தான் நம்ம அவளோட சக்தி, அதை தான் நம்ம உணர்ந்து நிற்கிறோம், அதை நம்ம பார்த்துக்கணும் ஒரு ஒரு நாளுமே. சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஒரே ஒரு வீடியோ வந்தது, அதுக்கப்புறம் ஜட்ஜஸ் வந்து சரமாரமாக கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் உள்ளே வந்திருக்குது, அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து வெளியே வந்திருக்காங்க பாருங்க. நாங்கள் பார்த்தோம் எப்படி கொண்டு போனாங்க, எதில் கொண்டு போனாங்க, எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று எல்லாமே வந்து இன்னைக்கு விஷயம் வெளியே. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாரையுமே அம்மா பேச வச்சிருக்கா. இதோட ரிசல்ட் நம்ம பொறுமையாக இருக்கணும், எந்த அவசரம் பண்ணாம நம்ம நம்மள இது பண்ணோம். இந்த பூமியும் வானத்தையும் நம்மள படைச்சோம் கிடையாது, அவள் தானே படைச்சா. அவளோட எல்லையில் அவள் தான் அங்கே ஒரு தவறு நடந்துக்கணும். அந்த குற்றத்தை அவளுக்கு எப்படி சரி பண்ண தெரியாது. அதை நம்ம போய் ஜட்ஜ் பண்ண முடியாது, நம்ம போய் அம்மா இதை கேட்கவும் முடியாது. ஸோ இது கேள்வி பதில் என்னன்னா பொறுமையாக இருந்து என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பண்ணுறதா பார்க்கணும். எல்லாமே அவளே பண்ணி சரி பண்ணுவாள்.
கடைசியா ஒரு கேள்வி அம்மா, அஜித்தோடைய ஆத்மா கிட்ட வந்து நீங்க பேச ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
சி அஜித்தோட ஆத்மா வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமை வந்து மொதல் அது கோயில் விட்டு வெளியே வந்திருக்காது. ஏன்னா நல்லா கேளுங்க, நான் எப்பவுமே சொல்லிக்கிற ஒரு விஷயம், கோவிலில் வந்து கொடுக்குற அத்தனை பலிகளுமே அவள் பாதத்துக்கு ஏற்றுக்கும். அதே மாதிரி இந்த பையனோட ஆத்ம சரீரமும் அம்பாள் பாதத்துக்கு ஏற்றுக்கணும். அதனால அவனுக்கு முக்தி தான். ஆனால் அவனை கொடுமை பண்ண பண்ணதால எப்போ எந்த பலியுமே வந்து கல் தறுத்து போட்டால் வேறு. அதனால தான் நம்ம ஆடு கோழி எருமை மாடுலாம் ஒரே வெட்டா துண்டாக்கிட்டு அதுக்கு வலி தெரியக்கூடாது. அது ஜீவராசியாக இருந்தால் கூட. அப்போ அப்போது அவகிட்ட வேலை செய்கிற இந்த ஒரு சாதாரண ஒரு பையன், ஒரு செக்யூரிட்டி, அந்த செக்யூரிட்டி துன் அடித்து அடித்து துன்புறுத்தி இது பண்ணால் அம்மா ஃபஸ்ட்டு அந்த குழந்தைய முக்தி கொடுத்துருப்பா. அதனால தான் அவளே இப்போ வெளியே வந்து இந்த இந்த ஒரு சுழற்சியை சுழற்றுறா. அந்த சுழற்சியில் எல்லா துஷ்டர்களும் பஸ்பமாவாங்க, அடிபட்டு உதப்பட்டு இவன் எப்படி அகாலமாக பண்ணணும், அதை விட மோசமாக இந்த விஷயங்கள் நடக்கும். நம்ம அதை பார்க்க தான் போகிறோம்.
இப்போ அஜித்தோடைய அந்த ஆத்மா வந்து அந்த காளி கோயிலுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு.
காளி கோயிலில் முக்தி அடைஞ்சிட்டு இருக்கோம். எப்படி காளி கோயிலுக்கு எந்த ஆத்மா வரும்? காளி கோயிலுக்குள்ள ஃபஸ்ட்டு ஆத்மா எப்படி வரும்? முக்தி தானே. அவள் எல்லையில் ஒரு உயிர் பிரிஞ்சா அவள் முக்தி தான் கொடுப்பா, முக்திக்கு அதிபதி அவ. அதனால தான் காஷிக்கு நம்ம ஓடுறோம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றிம்மா.
நன்றி.